சூரா அல்கியாமா அத்தியாயம் எழுபத்து ஐந்து, மொத்த வசனங்கள் நாற்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் கியாமத்து நாள் மீது சத்தியம் செய்கிறேன். குறை கூறிக்கொண்டிருக்கும் உள்ளத்தின் மீது சத்தியம் செய்கிறேன். மனிதனின் எலும்புகளை ஒன்று திரட்ட மாட்டோம் என்று அவன் எண்ணுகிறானா? அவ்வாறில்லை. அவனது விரல் நுனிகளையும் சீராக்க நாம் ஆற்றலுடையவர்கள். ஆனால் அவனுக்கு இறைவனுக்கு முன்னால் குற்றம் செய்யவே மனிதன் நாடுகிறான். கியாமத்து நாள் எப்போது என கேட்கிறான். பார்வை நிலை குத்தும் போது, சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும் போது, சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும் போது வெருண்டோடும் இடம் எங்கே என்று அந்நாளில் மனிதன் கேட்பான். அவ்வாறில்லை, தப்பிக்கும் எந்த இடமும் இல்லை. அந்நாளில் உமது இறைவனிடமே தங்குமிடம் இருக்கும். அந்நாளில் மனிதன் முற்படுத்தியது பற்றியும் பிற்படுத்தியது பற்றியும் அறிவிக்கப்படுவான். மாறாக மனிதன் சமாதானங்களை கூறிய போதும் தன்னை பற்றி நன்கு தெரிந்தவனாக இருக்கிறான். நபியே, இதற்காக குர்ஆனை மனனம் செய்வதற்காக அவசரப்பட்டு உமது நாவை அசைக்காதீர். அதை திரட்டுவதும் ஓதச் செய்வதும் நம்மைச் சேர்ந்தது. எனவே நாம் அதை ஓதும் போது அந்த ஓதுதலை பின்பற்றுவீராக. பின்னர் அதை தெளிவுபடுத்துவது நம்மைச் சேர்ந்தது. அவ்வாறில்லை. எனினும் நீங்கள் இம்மையை விரும்புகிறீர்கள், மறுமையை விட்டு விடுகிறீர்கள். அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்து இருக்கும், தமது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். சில முகங்கள் அந்நாளில் சோகமாக இருக்கும், தமக்கு பேராபத்து ஏற்படும் என அவை நினைக்கும். அவ்வாறில்லை. உயிர் தொண்டை குழியை அடைந்து விடும் போது மந்திரிப்பவன் யார் என கூறப்படும். அதுவே பிரிவு என்று அவன் விளங்கிக் கொள்வான். காலோடு கால் பின்னிக்கொள்ளும். அந்நாளில் இழுத்துச் செல்லப்படுவது உமது இறைவனிடமே. அவன் நம்பவும் இல்லை, தொழவும் இல்லை. மாறாக பொய்யென கருதி புறக்கணித்தான். பின்னர் தனது குடும்பத்தினரிடம் கர்வமாகச் சென்றான். உனக்கு நெருங்கிவிட்டது, இன்னும் நெருங்கிவிட்டது, பின்னரும் உனக்கு நெருங்கிவிட்டது, மேலும் நெருங்கிவிட்டது. வெறுமனே விடப்படுவான் என்று மனிதன் எண்ணுகிறானா? அவன் செலுத்தப்படும் விந்தின் சிறு துளியாக இருக்கவில்லையா? பின்னர் கருவுற்ற சினை முட்டையானான். பின்னர் இறைவன் படைத்து சீராக்கினான். அவனிலிருந்து ஆண் பெண் என ஜோடியை ஏற்படுத்தினான். இத்தகையவன் இறந்தோரை உயிர்ப்பிக்க ஆற்றலுடையவன் இல்லையா?